நம்ம எல்லாரையும் அங்கே அழ வச்சுட்டு எவ்வளோ திமிரா உட்காந்துருக்குன்னு பாரு. ஃபஸ்ட்டு இந்த வீட்டில் சம்மந்தமே வச்சே இருக்கக்கூடாது. பார்க்குறதுக்கே கடுப்பாக இருக்குது. அந்த 500 ரூபாய்க்கு சேரீ எடுத்துக்கோன்ட்டு சொல்லையில இந்த வீட்டோட சம்மந்தமே வேணான்னு சொல்லியிருக்கணும். எல்லாம் இந்த அம்மாவால் வந்துச்சு. ஏய், வாயை வச்சுட்டு கொஞ்சம் சும்மா இரு. தேவையில்லாமல் ஏதாவது பேசி வச்சிடாத. இது அக்காவோட வாழ்க்கை பிரச்சனை. ஆமாம் ஆமாம், வாழ்க்கை பிரச்சனை மண்ணாங்கட்டி பிரச்சனைட்டு சொல்லி சொல்லி தான் இப்போ இங்கே வந்து நிற்கிது. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணுறதுக்கு வந்து நிற்கிதான்? அதான் நானும் கேட்டேன், வாயை திறந்து எதுவுமே பதில் பேசவே மாட்டேங்கிறாங்க. இப்படிப்பட்ட மாமியாரா? ச்சே, மூஞ்ச பார்க்கவே எரிச்சலாக இருக்கு. அம்மா சுதி, சம்மந்தி அம்மா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சொந்தக்காரங்க எல்லாரையும் சொல்லியாச்சு. இப்போ போய் நீங்கள் நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு சொன்னீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுறது? இங்க பாருங்க சம்மந்தியம்மா, எனக்கும் இந்த நிச்சயதார்த்தத்தை பெருசா நடத்தணும்னு ஆசைதான். அதுக்காண்டி தான் நான் என் மருமகளுக்கு புடவெல்லாம் எடுத்து கொடுத்தேன், 500 ரூபாய் செலவு பண்ணி. ஆமாம் ஆமாம், இந்த காலத்தில் அவன் 5 லட்சம் செலவு பண்ணுறான். இதை 500 ரூபா செலவு பண்ணிட்டு அந்த பில்டப் வேறு. ஆனால் என்ன பண்ணுறது, எங்களோட இந்த மாதிரி சூழ்நிலைனால தான் நான் அப்படி சொல்கிறேன். அந்த மண்டபத்துக்கு வச்சிருந்த காசுல கொஞ்சம் காசு மட்டும் அவங்களுக்கு கொடுத்தா போதும். ஏன்னா நம்ம முன்னாடியே புக் பண்ணதுனால இன்னைக்கு மதியானத்துக்கு மேலே வேற யாருக்காச்சும் மண்டபத்தை கொடுத்துருவாங்க. அதனால மண்டபக்காரங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் அந்த காசை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியா இருக்கும். என்னது காசு வேணுமா? காசா? எதுக்கு காசு? ஏய் சும்மா இருடி, பெரியவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல, நீ எதுக்கு முந்திரி கோட்டை மாதிரி முந்திரிட்டு இருக்க? எங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்கு. கடன்காரன் காலையில நின்று கண்ணா பின்னான்னு கத்திட்டு இருக்கா. அதான் என்ன பண்றதுனே தெரியல. வர்ற சொந்தக்காரங்க முன்னாடி கண்ணா பின்னான்னு கத்துனான்னா குடும்ப மானமே போயிடும் இல்லையா? அதுக்காண்டிதான் அந்த நிச்சயதார்த்தத்துக்கு வச்சிருந்த காசை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடன்காரன் மூஞ்சில புட்டு எறிஞ்சிருவேன். அதுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் என்ன, மற்றது என்ன, கல்யாணமே வச்சுக்கிடலாம் நேரா. என்ன சம்மந்தியமா கடைசி நேரத்தில் இப்படி சொல்றீங்க? நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் சொல்லியாச்சு. அவங்கெல்லாம் வந்து மண்டபத்தில் நின்னா எங்களை என்ன நினைப்பாங்க? இங்க பாருங்க சம்மந்தியம்மா, சொந்தக்காரங்களுக்காண்டியே நம்ம வாழ்றோம், நம்ம நம்மளுக்காண்டி தான் வாழ்றோம், புரியுதா? இப்போ கடங்காரன் வந்து நின்னான்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன நினைப்பாங்க? இந்த பொண்ணை போய் இந்த வீட்டில் போய் கொடுக்குறாங்களே அப்படிதானே நினைப்பாங்க. அந்த நிலைமைலாம் உங்களுக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் காசு கேட்க வந்திருக்கேன். காசு எதுக்கு நாங்கள் கொடுக்கணும்? நீங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்க வேண்டியனே. நீ யாருமா புது டிக்கெட்டு? இந்த வீட்டில் புதுசாக வந்து அட்டாச் ஆன மாதிரி தெரியுது. நான் ஸ்ருதியோட ஃப்ரெண்டு. அட, என் மருமகளோட ஃப்ரெண்டா நீ? ம், வந்தியா? வந்த வேலையை பாத்தியா போனியான்ட்டு இரு. சும்மா அங்கே நின்று வாய் அடிச்சிட்டு இருக்க கூடாது. என்ன அந்த பொம்பளை இப்படியெல்லாம் பேசுது? பின்ன என்ன திமிரு அந்த பொம்பளைக்கு. இங்க பாருங்க, காசெல்லாம் ஒன்றும் தர முடியாது. நாங்களே எங்கள் அக்காவோட என்கேஜ்மெண்ட் நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச காசு அதை தூக்கி உங்ககிட்ட தந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறதா? என்கேஜ்மெண்ட் நடத்தணும்னா நடத்துங்க, இல்லைன்னா அங்கேருந்து கிளம்புங்க. ஏ சரண்யா, ஏடி என்னடி பேசிட்டு இருக்க? சும்மா இரு கொஞ்ச நேரம். ஏய் கொஞ்சம் சும்மா இருடி, அக்கா பேசிப்பாங்க. தேவையில்லாம நீ ஏண்டி வாயை விடுற? கொஞ்சம் சும்மா இருக்கியா? இந்த மாதிரி ஆளையெல்லாம் இப்படிதான் பேசி வரட்டணும். ஆளை மூஞ்சை பேரு. சரண்யா கொஞ்சம் அமைதியா இரு, அம்மா பேசிட்டு இருக்காங்களா இல்லையா? அக்கா என்னக்கா நீயும் அந்த பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க?
சப்போர்ட் எல்லாம் ஒன்றும் பண்ணலை, கொஞ்சம் சைலண்டா இரு. அட போக்கா, என்கேஜ்மெண்ட்டே ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எவ்வளோ நாள் கனவு இது. சும்மா இருக்கியா கொஞ்ச நேரம்? பேசித்தானே இருக்காங்க, ஏன் தேவையில்லாம இது பண்ணிட்டு இருக்க? சின்ன பிள்ளை மாதிரி இரு, தேவையில்லாததெல்லாம் வாயை நுழைக்காத. அவங்க தான் ஏதோ கடன் சொல்றாங்கல்ல, கடனுக்கு முன்னாடி என்கேஜ்மெண்ட் எல்லாம் என்ன பெருசா? அட போக்கா, நீ வேற. கழுத்துல எவ்வளோ பெரிய மாலை போட்டிருக்காங்க. அட போக்கா, உன்னோடா. உங்க வீட்டில் யாருக்குமே நகையே இல்லையோ? அதெல்லாம் விற்று கொடுக்க வேண்டியனே. ஏன் உங்க வீட்டில் இருக்கவங்கள கூட சொல்ல வேணாம், அதான் உங்க கழுத்துல இவ்வளோ பெரிய அட்டியல் மாதிரி போட்டிருக்கீங்க, அதை விற்று கொடுக்க வேண்டியனே. ஏய் வாண்டு, என்னடி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? நிச்சயதார்த்தம் நடக்கணுங்கிறியா நடக்கக்கூடாதுங்கிறியா? அது சரி, நான் மாமியார் மாதிரி வந்து பேசியிருக்கணும். அப்போ ஒழுங்கா பணத்தை எடுத்து நீட்டிருப்பீங்க. நான் சரி சரின்ட்டு உட்கார்ந்து பேசினா உங்களுக்கு என்ன கிள்ளுக்கிறையா போயிட்டனோ? ஒழுங்கா இப்ப பணத்தை தாங்க, இல்லைன்னு வையே கல்யாணமும் நடக்காது. நிச்சயதார்த்தத்தை மட்டும் நிப்பாட்டிட்டு கல்யாணத்தை நடத்தலாம்னு நினைச்சேன். இவ பேசின பேச்சுக்கு நான் நினைச்ச அந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டிடுவேன். சும்மாவே உன் அக்காவுக்கு மாப்பிள்ளை வராம இருந்துச்சு, இப்ப மட்டும் இந்த கல்யாணம் பண்ண நின்றுச்சுன்னு வையேன், அவ்வளோதான். ஏய் என்ன மிரட்டுற? இங்க பாரு, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, குள்ள கத்திரிக்காய் மாதிரி தான் இருக்க. பிடிச்சி போலீஸ்ல கொடுத்துருவேன் பார்த்துக்கோ. ஏய் திமிரு பிடிச்சவ, வாயை வச்சுட்டு சும்மா இருடி. என்னடி பேசிட்டு இருக்காங்க? என்ன சம்பந்தியம்மா உங்க பிள்ளையை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? இது என்னமோ சரிப்பட்டு வரும்னு தோணலை எனக்கு. நான் கிளம்புறேன். என்னவோ இந்த 5:10க்கு பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்குங்க வந்து நிக்கிறது. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். சம்பந்தியம்மா சம்பந்தியம்மா நில்லுங்க. அவ ஏதோ சின்ன பிள்ளை, ஏதோ தெரியாம பேசிட்டா, ஏதோ நினைச்சுக்கிட்டாதீங்க, நில்லுங்க ப்ளீஸ். அட கையை விடுமா, சின்ன பொண்ணா, வாய் மட்டும் இங்க இருந்து அங்க வர நீளுது அவளுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப கரெக்டா பேசியிருக்கடி. பின்ன என்ன நினைச்சிட்டு இருக்காங்க எங்க அக்கா? என்ன இவங்களுக்கு பொழுதுபோக்கா? இவங்க நினைச்சா என்கேஜ்மெண்ட் வைப்பாங்களா, நினைச்சா ஸ்டாப் பண்ணுவாங்களா, எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு போமோ தலையாட்டி போமோ மாதிரி. என்ன சரண்யா இதெல்லாம் உன்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. பின்ன என்னக்கா, முதல்ல 500 ரூபாய் சேலை எடுக்க சொல்லல, இந்த சம்மந்தமே வேணான்னு சொல்லியிருக்கணும். எல்லாம் ஒன்னால வந்துச்சுக்கா. ஏண்டி அறிவு கொஞ்சமாவது இருக்கா உனக்கு? இப்போ எங்க வந்து நீ நிப்பாட்டி இருக்க தெரியுமா? கொஞ்சம் கூட ஒரு சின்ன பிள்ளை பத்தி மாறவே இல்லடி இன்னும். வாய் துடுக்கல இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கியாக்கோ? கொஞ்சம் நிறுத்துறியா? நான் ஒழுங்காக தான் பேசியிருக்கேன். என் இடத்துல நீ தான் இந்த மாதிரி பேசியிருக்கணும். பேசியிருந்தா இவ்வளோ விஷயம் தேவையில்லை. ஏன் அவளையும் உன் கூட சேர்ந்து கெடுக்கிறதுக்கா? என்ன பேசிட்டு இருக்க நீ? இதான் நீ வளர்ந்த விதமா? எவ்வளோ பேசிட்டு போறாங்க அவங்க, அதுக்கெல்லாம் நீ தகுதியான ஆளா தானே இருக்க. என்னக்கா புது மாமியாருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ற போல. இங்க பாரு, என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் ஆனா என்னெல்லாம் நடக்கும்னு உனக்கு தெரியுமா? எனக்கு அடுத்து நீங்க 2 பேர் இருக்கீங்க, அதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோ.
ஏ ஸ்ருதி, இன்னுமா இதெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்க?
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா?
சாரி, நான் கிளம்புறேன். என்னக்கா இது, இவ மேலே உள்ள கோவத்தில் அக்கா மேலே காட்டிட்டீங்க.
விடு, அவ போகட்டும். இவதான் சின்ன பிள்ளை, அப்படி பேசிட்டு இருக்கானா, அவளும் சேர்ந்து ஒத்து ஊதிட்டு இருக்கா.
அதுக்கு இல்லைக்கா, இருந்தாலும் உங்களோட ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப் இப்படி ஆயிடக்கூடாதுல்ல.
அவளை பத்தி எனக்கு தெரியும், அதெல்லாம் ஒன்றும் அப்படி ஆகாது. இங்க பாரு, ஒழுங்கா இருந்துக்கோ சொல்லிட்டேன். இந்த மாதிரி வாய் பேசிட்டு இனிமே ஏதாவது பண்ணேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
என்னக்கா சொல்ற? நான் உனக்கு தானே சப்போர்ட் பண்ணேன், நீ என்னன்னு பார்த்தா இப்படி பேசிட்டு இருக்க.
எனக்கு சப்போர்ட் பண்ணியா? சப்போர்ட் பண்றதுனால இப்போ என்ன நடக்க போகுதுங்க? பெரியவங்க இருக்காங்கல்ல, அவங்க பேசி முடிவெடுத்திருப்பாங்கன்ட்டு நான் அமைதியாக தானே இருக்கேன். உனக்கு என்ன வாய் துடுக்கு? இப்போ அதனால பாதிக்க போறது அவங்களா? இல்லை தானே, நம்ம தானே பாதிக்க போறோம். இப்போ என்ன ஆகும்? என்கேஜ்மெண்ட் நிற்கும், கல்யாணம் நிற்கும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேலைக்கு தான் போக போகிறேன் அடுத்து. ஆனால் இதனால உங்கள் வாழ்க்கை பாழாகாதா? அடுத்து அஞ்சலிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். இதோ நீ காலேஜ் முடிக்க போற, அடுத்து உனக்கும் ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி வைக்கணும். இவ்வளோ இது இருக்கு, அதெல்லாம் புரியாம உன் வாய் இருக்குங்கிறதுக்காண்டி பெரியவங்க சின்னவங்கன்னு கூட பார்க்காம அவ்வளோ பேச்சு பேசிட்டு இருக்காங்க.
அக்கா வருத்தப்படாதக்கா, அவ ஏதோ சின்ன பிள்ளை, ஏதோ பேசிட்டா, விடுக்கா.
ஆமாம், நான் பேசினது அவங்க எல்லாருக்கும் தப்பாக தெரியும். என்கேஜ்மெண்ட்டில் நான் எவ்வளோ நல்லா நிற்கணும், எவ்வளோ அழகாக ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சே தெரியுமா? ஆனால் எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போட்டாங்க அந்த கிழவி. ஏய் வாய், ஒழுங்காக பேச சொல்லிட்டேன்.
ரொம்ப சப்போர்ட் பண்ணாத. 500 ரூபாய் புடவைக்கு இவ்வளோ சப்போர்ட்டா?
இங்கே பாரு, ஒழுங்காக இருந்துக்கோ சொல்லிட்டேன். தேவையில்லாமல் இந்த மாதிரி என்கிட்ட பேசிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, சப்புன்னு அரைஞ்சிருவேன் இனிமே.
என்னக்கா என்கிட்ட இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க? நீ ஒரு நாள் கூட என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டதே கிடையாது. இன்னைக்கு அக்கா இப்படி நடந்துட்டு இருக்க?
காரணம் நீ பேசின பேச்சு. கொஞ்சம் கூட வயசுல பெரியவங்கன்னு பார்க்காம, எனக்கு வரப்போற அத்தைன்னு பார்க்காம அவங்கள எப்படிதான் எடுத்தெறிஞ்சு பேசுவியா நீ?
என்னக்கா நீ அவங்க பேசுறது என்ன நியாயமா சொல்லு? திடீர்னு வந்து காசு கேட்டுட்டு நிற்கிறாங்க. அவங்க கழுத்துல எவ்வளோ பெரிய நெக்லஸ் போட்டிருக்காங்க, அதை கொடுத்துட்டு அந்த காசை கொடுக்க வேண்டியதானே? உன்கிட்ட எதுக்குக்கா சுருட்டணும்னு நினைக்கிறாங்க?
அவங்க ஏன் என்கேஜ்மெண்ட் தானே ஸ்டாப் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க. அது அவங்க பையனும் சம்மந்தப்பட்ட விஷயம் தானே, அதை நாங்கள் பேசி முடிவெடுத்துப்போம் தானே. நீ எதுக்கு தேவையில்லாம இதுல இடையில வந்த? இது உன்னோட என்கேஜ்மெண்டா?
அக்கா அக்கா விடுக்கா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க. அவ ஏதோ தெரியாம பேசிட்டா, விடுக்கா. எப்படியாவது சமாதானப்படுத்திக்கிடலாம்.
உனக்கு தான் தெரியும்ல அஞ்சலி, அவங்கள எப்படி சமாதானப்படுத்த முடியும்?
படுத்திக்கிடலாம் அக்கா. அதான் அம்மா போயிருக்காங்கல்ல, அவங்கள எப்படியாச்சும் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வருவாங்க. நம்ம வேணா அந்த காசை கொடுத்துடலாம். உன் என்கேஜ்மெண்ட் நடக்கலனாலும் கல்யாணம் நடந்தாலே ஓகே தான். ஆமாம் ஆமாம், கல்யாணத்துலேயும் இப்படி தான் பெரிய ஒரு குண்டத்துக்கு வந்து போடுவாங்க, எங்களுக்கு அங்கே கடை இருக்குது இங்கே கடை இருக்குன்ட்டு. அப்போ கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டு அந்த காசை எடுத்து கொடுங்க, கரெக்டாக இருக்கும்.
நாங்கள் என்னன்னாலும் பண்ணிக்கிடுவோம், நீ இதில் தலையிடாத, அவ்வளோதான் சொல்லுவேன். ச்சே, எங்க இருந்தது இவளுக்கு இப்படி ஒரு கோவம் வருது?
விடுக்கா, அவள் சின்ன குழந்தை தானே.
நீ தான் அஞ்சலி சொல்லணும். அவ காலேஜ் போயிட்டு இருக்கா, இன்னும் அவ சின்ன குழந்தை.
சரிதான்க்கா, இருந்தாலும் அவள் மெச்சூரிட்டி அளவில் சின்ன குழந்தை தான். அவளுக்கு யார்கிட்ட எப்படி பேசுறனே தெரிய மாட்டேங்குது.
ரொம்ப தப்பு அஞ்சலி, இவளுக்கு ஒழுங்கா சொல்லி புரிய வைக்கணும். இப்போ அத்தை கிட்ட வேற இப்படி நடந்துக்கிட்டா, அவங்கள யார் சமாதானப்படுத்தவோ தெரியல. பெரிய தலைவலியா இருக்குதெல்லாம் எனக்கு.
சரி விடுக்கா, நீ ஏன் அதை பற்றியெல்லாம் நினச்சிட்டு இருக்க? கொஞ்சம் வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிக்கா, அடித்து அவங்க கிட்ட சொல்லிப்பாரு, புரிஞ்சுப்பாங்க.
அப்படிதான் செய்யணும், வேற என்ன பண்றது? இந்த போன அம்மா வேற இன்னும் காணோம்.